இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வெளிப்பாடு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு கூட நம்ம நீதிமொழிகள் 23வது அதிகாரம் முதல் 3 வசனத்தை நம்ம பார்க்கலாம். நீ ஒரு அதிபதியோட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாய் கவனித்துப்பார். நீ போஜன பிரியனா இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே அப்படின்னு போட்டிருக்கு. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிபர், ஒரு பெரிய ரூலர், ஒரு அத்தாரிட்டியில் இருக்கிறவர், ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவர், இப்படி நம்ம எதனால எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஆட்கள் முன்னாடி உட்காரும் போது கூட அவர்களுடைய அந்த ருசியுள்ள பதார்த்தங்களை பார்த்து நீ இச்சிக்காதே அப்படின்னு வேதம் சொல்லுது. இச்சை அப்படின்றது நம்ம கண்களில் பார்த்தோன்னே நம்மளுக்கு ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும், ரொம்ப பார்த்தோன்னே அட்ராக்டிவாக இருக்கும், அதை எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணும். இந்த மாதிரி கண்களில் பார்த்தோன்னே இச்சிக்கக்கூடிய காரியங்களை தேவன் உண்மையாகவே வெறுக்கிறார். அது போஜனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீ பார்த்து அதை இச்சியாதே. அது ருசியுள்ள பதார்த்தம் தான், அது வந்து ரொம்ப லக்ஸூரியஸான ஃபுட்டாக இருக்கலாம். ஒரு அதிபர் சாப்பிட்ற சாப்பாடு நிச்சயமாக அது ஒரு சாதாரண போஜனமாக இருக்காது. அது இதுவரை நீ சாப்பிடாத ஒரு சாப்பாடாக கூட இருந்திருக்கலாம். நம்மளுக்கு கிடைக்காதே, இன்னைக்கு விட்டால் நாளைக்கு கிடைக்காதுன்னு சொல்லி அந்த காரியத்தை நீ இச்சித்திராதேன்னு சொல்லி தேவன் சொல்லுகிறார். ஏன்னா இச்சை அப்படின்றது நம்ம ஆதாமுடைய நாட்கள் ஆதியிலிருந்து பார்த்தோன்னா சர்ப்பம் வந்து ஒரு பழத்தை காட்டி இச்சைக்குள்ளே முதலாவது கொண்டு போய் தான் பாவத்துக்குள்ளே விழ வைக்கிறான். அப்போ இந்த பாவத்துடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா இச்சை. அது போஜனத்தில் கூட தேவன் எதிர்பார்க்கிறார். இதற்கு உதாரணமாக நம்ம தானியேலை பார்க்கலாம். தானியேல் அந்த பாபிலோன் தேசத்தில் அடிமையாக இருந்த பொழுது அவருக்கு முன்னாடி ஒரு உணவு கொடுக்கப்படுது. அந்த உணவு ராஜாக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு மேன்மையான உணவு. ஆனால் தானியேல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த உணவு எனக்கு வேணாம், எனக்கு சாதாரண பருப்பு, எனக்கு சாதாரண காய்கறிகள் போதும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு ராஜா சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான், அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், இதுவரை கண்களில் பார்த்துருக்க கூட மாட்டோம். ஆனால் அப்படிப்பட்ட போஜனம் முன்னாடி வைக்கப்பட்டால் கூட அதை குறித்து நீ கவனமாக இருக்கணும். அதை இச்சித்து அந்த வெளி தோற்றத்தை பார்த்து நீ மயங்கிறாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார். இதுக்கு உதாரணமாக தானியேலை பார்த்தோம். இன்னொன்று, அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏசாயால கொடுக்கப்பட்டிருக்கு, தேவன் நமக்காக ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணுகிற விருந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வனாந்திரத்தில் மன்னாவை கொண்டு போஷித்தார். இந்த மன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சிறிய அளவு, கொத்தமல்லி விதை அளவு தான் இருக்குமா. ஆனால் அது சாப்பிடுகிற பொழுது அதோட ருசி தேனிட்ட பணிகாரம் போல் இருக்குமா. அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு உணவை தான் கொடுத்தாரு. ஆனால் அந்த பெஸ்ட்டான உணவு பார்வைக்கு எப்படி இருந்திருக்குன்னா, ஏதோ ஒரு சின்ன ஒரு கொத்தமல்லி விதை அளவு தான் இருந்திருக்கும். பார்வைக்கு பெருசாக அது வந்து இச்சிக்கிற அளவுக்கு இருந்திருக்காது. அதே போல் புதிய ஏற்பாட்டிலையும் பாருங்கள், இயேசு கிறிஸ்து ஜனங்களை போஷிக்கிறாரு. எதை கொண்டு போஷிக்கிறாருன்னா, சில அப்பங்கள் மீன்கள் தான் இருந்தது. இந்த அப்பங்களும் மீன்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக நம்ம கண்களுக்கு இச்சையை கொடுக்குற அளவுக்கு இல்லைனாலும் அந்த அந்த உணவு அங்கே இருந்த அத்தனை பேரும் அது சாப்பிட்டு திருப்தியாகி மீதி எடுக்கத்தக்க ஒரு உணவாக அங்கே இருந்தது. அது ஒரு மிராக்கலாக இருந்துச்சுன்னு இன்றைக்கும் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் சாதாரண எந்த ருசியும் சுவையும் இல்லாத ஒரு தண்ணீரை தேவன் திராட்சரசமாக ருசியுள்ள மனமுள்ள ஒரு நல்ல நிறமுள்ள ஒரு திராட்சை ரசமாக ஆண்டவர் கொடுத்ததை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். எப்பவுமே தேவன் நமக்கு கொடுக்கறது சாதாரணமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவர் எனக்கு கொடுக்குற காரியங்கள் இது ஆண்டவர்கிட்ட தான் வந்துச்சானே எனக்கு தெரியல, சந்தேகமாக இருக்குன்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். தேவன் எப்போவுமே பிரம்மாண்டத்தை விரும்புகிறவர் அல்ல. ஆனால் அது அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்தோட முடிவும் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அது ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு சராசரியான ஒரு காரியமாக இருக்கும். ஆனால் அதோட முடிவில் அது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட ஆண்டவர் கொடுக்குற காரியங்கள் வந்து பார்வைக்கு ஒருவேளை அட்ராக்டிவாக, பார்வைக்கு நன்றாக இல்லாதது போல தோணலாம். ஆனால் அதோட முடிவு அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நிச்சயமாக அது அநேகருக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கண்டு பார்வைக்கு நலமாக இருக்கிற காரியத்தை, அது உணவாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இச்சித்து விடாதீங்க. தேவன் கொடுக்கிறது உங்களுக்கு பெருசாக அட்ராக்டிவாக இல்லைனாலும் அது உங்கள் சரீரத்திற்கும் சரி, உங்கள் ஆத்மாவிற்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் அது நலமாக இருக்கும். God bless you.